பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மக்கள் தங்கள் வீடுகளிலும் அலுவலகங்களிலும் தேசிய கொடியை பறக்க விடுவதன் மூலம் சுதந்திர உணர்வை அதிகரிக்க மக்களை வலியுறுத்தினார். மலேசியா மடானி ஜீவா மெர்டேகா என்ற கருப்பொருளில் இவ்வாண்டு தேசிய தினம் மற்றும் மலேசியா தினம் பிரச்சாரங்களுக்கு ஏற்ப அனைவரும் இந்த பணியை ஆதரிப்பார்கள் என்று தாம் நம்புவதாக அன்வார் கூறினார். இது இனம், கட்சி, அந்தஸ்து அல்லது தொழிலை பற்றியது அல்ல. இது நாட்டின் அடையாளம், கண்ணியம் மற்றும் பெருமை பற்றியது. ஒரு நாடு சுதந்திரம் அடைந்தால் அதன் கொடி நாடு முழுவதும் பரவலாக பறக்கிறது. ஒவ்வொரு கடை, வீடு, பள்ளி, மசூதி, கோயில், தேவாலயம் மற்றும் ஒவ்வொரு துறையிலும் கொடி பறக்கட்டும். எனவே இந்த ஆண்டை நமது மக்கள் நமது நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் ஒன்றாக இதை செயல்படுத்துங்கள் என்று அவர் தேசிய மாதம் மற்றும் ஜலோர் கெமிலாங் 2024 பிரச்சாரத்தை நேற்று தொடக்கி வைத்து பேசிய போது இதனை தெரிவித்தார். சமூக ஊடக தளங்கள் மீது அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் மிக உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் நேற்று கோடிக்காட்டினார். தற்கொலைகளுக்கு வழிகோலும் வகையிலான இணைய பகடிவதை, மோசடிகள், போலி செய்திகளை பரப்புவது போன்றவை சமூக ஊடகங்களை ஆக்கிரமித்துள்ளன. இதனை ஒடுக்குவதற்கு கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். இப்போது தொடங்கி இதுபோன்ற செயல்களுக்கு எல்லா சமூக ஊடக தளங்களும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஜீவா மெர்டேகா நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். அடுத்த சில நாட்களுக்குள் மிக உறுதியான நடவடிக்கையை தாங்கள் மேற்கொள்ளப் போவதாகவும் ஒவ்வொருவரின் பாதுகாப்பையும், குறிப்பாக குழந்தைகள், குடும்பத்தினர் ஆகியோரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு உள்ளது என்று அவர் தெரிவித்தார். பேரங்காடி ஒன்றின் கார் நிறுத்தும் இடத்தில் சண்டையிட்டுக் கொண்டதன் பேரில் 11 வயது பெண் உள்ளிட்ட 2 வெளிநாட்டு பெண்கள் கைதாகி உள்ளனர். அவர்கள் சண்டையிட்டுக் கொண்ட வீடியோ வைரலானதை அடுத்து வெவ்வேறு இடங்களில் வைத்து இருவரும் கைதானதாக பெனாம்பாங் போலீஸ் தெரிவித்தது. கைதான முதல் நபர் பாதிக்கப்பட்ட பெண்ணை தாக்கிய 18 வயது இளம் பெண் ஆவார். அடி வாங்கிய 25 வயது பெண்ணிடம் முறையான பயணப்பத்திரம் எதுவும் இல்லாததால் அவரும் கைது செய்யப்பட்டார். பாதிக்கப்பட்ட பெண்ணை தாக்கியதாக நம்பப்படும் மேலும் ஒரு பெண்ணை போலீஸ் தேடி வருகிறது. அடிவாங்கிய பெண்ணுக்கும் அடித்தவரின் கணவருக்கும் கள்ள தொடர்பு இருப்பதாக எழுந்த சந்தேகமே அச்சண்டைக்கு காரணம் என்று தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் இடைநிலை பள்ளிகளில் இந்து மாணவர்களுக்காக இந்து சமய வகுப்பை நடத்திட மடானி அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் தங்க கணேசன் கேட்டுக்கொண்டுள்ளார். சங்கத்தின் 47வது தேசிய ஆண்டு கூட்டம் பண்டார் சௌஜானா புத்ரா மாசா பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்றது.
பத்திரிகையாளரிடம் பேசிய தங்க கணேசன், குழந்தை பருவத்தை கடந்து இளைஞர் நிலையை எட்டுகின்ற கட்டத்தில் இருப்பதால் இடைநிலைப்பள்ளி இந்து மாணவர்களுக்கு போதிய சமய தெளிவும் ஆன்மீக நன்னெறியும் அவசியம் என்பதால் இதற்கு மத்திய அரசு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். வங்காளதேசத்தில் நடந்து வரும் மோதல்களுக்கு மத்தியில் அங்கு பாதிப்புற்றிருக்கும் மலேசிய மாணவர்கள் பாதுகாப்புக்காக அதன் தலைநகர் டாக்காவில் இருக்கும் மலேசிய தூதரகத்திற்கு மாற்றப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சு நேற்று தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள மலேசியர்களின் பாதுகாப்பே வெளியுறவு அமைச்சுக்கு முதன்மையானது என்றும், வங்காளதேசத்தில் நிகழ்ந்த மாணவர்களுக்கும் கலகத்தடுப்பு போலீசாருக்கும் இடையிலான மோதல்கள் தொடர்பான ஆக கடைசியான நிலவரங்கள் அணுக்கமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜொகூர் தமான் பொட்டானியில் சனிக்கிழமை முதல் காணாமல் போனதாக கூறப்படும் 6 வயது சிறுமியை கண்டுபிடிக்க போலீசாருக்கு உதவுமாறு ஜொகூர் மந்திரி பெசார் டத்தோ ஓன் ஹபீஸ் காசி பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். சிறுமியை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் செய்யுமாறு ஃபேஸ்புக் மூலம் அவர் ஒரு பதிவில் வலியுறுத்தினார். ஜொகூர் பாருவின் இஸ்கண்டார் புத்ரியில் உள்ள எக்கோ கேலரியாவில் நடந்த போன் ஒடோரி நிகழ்வின் போது கடந்த ஜூலை 20ஆம் தேதி தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து காணாமல் போன 6 வயது சிறுமி தொடர்பான புகார் தமக்கு வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தகவல் தெரிந்தவர்கள் அல்லது குழந்தையை கண்டால் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் வலியுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.